கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்று பதினொன்று. கடைசியாக சகோதரரே, சந்தோஷமாயிருங்கள், நற்சீர் பொருந்துங்கள், ஆறுதல் அடையுங்கள், ஏக சிந்தையாயிருங்கள், சமாதானமாயிருங்கள். அப்பொழுது அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய தேவன் உங்களோடு கூட இருப்பார். அல்லேலூயா. சமாதானத்துக்கும் அன்புக்கும் காரணராகிய தேவன் உங்களோடு கூட இருக்கணும்னு சொன்னாக்கா நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய சில காரியங்கள் உண்டு. அது என்ன காரியங்கள் சொல்லி பார்க்கும்போது வசனத்துடைய மேற்பகுதியை பார்க்குறோம். சந்தோஷமாக இருங்க. பவுலடியார் பிலிப்பி பட்டணத்துக்கு எழுதும்போது கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள். மறுபடியும் சொல்கிறேன், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள். ஆக பாருங்கள், சந்தோஷமாக இருக்கணும். ஆவியின் கனியில் ஒன்று சந்தோஷம். ஆகவே சந்தோஷமாக இருக்கும்போது அன்புக்கும் சமாதானத்துக்கு காரணராகிய தேவன் உங்களோடு கூட இருப்பார். ரெண்டாவது, நற்சீர் பொருந்துங்கள். நல்ல குணாதிசயங்கள் இருக்கணும், நற்சீர் பொருந்தணும். அடுத்தது ஆறுதல் அடையணும். ஆறுதல் அடையணும். ஆண்டவருடைய வார்த்தையினாலே நாம் ஆறுதல் அடைகிறவர்களாக இருக்க வேண்டும். முதலாவது சந்தோஷமாக இருக்கணும், ரெண்டாவது நற்சீர் பொருந்தணும், மூன்றாவது ஆறுதல் அடையணும், அடுத்து நான்காவது ஏக சிந்தையாக இருக்கணும். அதாவது ஏக சிந்தைன்னா சத்தியத்தை குறித்து, ஞான ஞானத்தை குறித்து, அன்பை குறித்து ஏக சிந்தையாக, ஒரே சிந்தையாக இருக்கணும். அடுத்து சமாதானமாக இருங்க. சமாதானமாக இருக்கணும். இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் சமாதானம் இல்லை. ஆனால் இங்கே நம்ம சமாதானமாக இருக்கும்போது அன்புக்கும் சமாதானத்துக்கு காரணராக தேவன் நம்மோடு கூட இருப்பார். சமாதானமாக இருங்க. பாருங்கள், லேசான காரியங்கள், லேசான காரியங்கள். இந்த காரியங்களை நாம் நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தும் போது அன்புக்கும் சமாதானத்துக்கு காரணமாக இருக்கிற ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தை பிரகாரம் நாங்கள் செயல்பட கர்த்தர் கிருபைத்தார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.